இங்கே பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புது கருப்பி வந்திருக்கா. கருப்பன்ல கருப்பி. அந்த கருப்பி கூட அணில் பாருங்க எப்படி விளையாடுதுன்னு. அணில் குட்டி, இது குட்டிங்கிறதுனால தெரியல அதுக்கு ஒன்றும். விளையாடுது, அது வாயில முத்தம் தருது, காதுக்குள்ள நுழையுது. எங்கடா காணோம்? அடியில் புந்து படுத்துக்கிச்சு கருப்பி கடியில். தெரியுதுங்களா? மேலே அனிலா, இதெல்லாம் ரேர் இல்லை. இதுங்களை பழக்கி விடுறதெல்லாம் ரொம்ப ரேரு பாருங்க. அது ஒன்றுமே பண்ணலை கருப்பி குட்டி. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் மனசில் பயத்தோட தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். விளையாடுது ஆனால் நீ பாருங்க. ஆனால் இங்கே இருக்கிற வெள்ளையனும் பாண்டாவும் பிடிச்சிருவானுங்க. அதனால் அதுங்ககிட்ட இருந்து நாங்கள் காப்பாற்றணும். கருப்பி மூஞ்சி பாருங்க. கருப்பி, கருப்பா, நான் கருப்பான்னு தான் கூப்பிட போகிறேன். கருப்பா அடியில் படுத்துக்கிச்சா எடுக்கிறேன். இங்க பாருங்க, பெட் ஆயிட்டீங்களாடா நீங்க?